Hello viewers, welcome to Tamil Electrical Info. Last வீடியோவில் பவர் ஃபேக்டர் அப்படின்னா என்ன, இந்த பவர் ஃபேக்டர் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு கெப்பாசிட்டர் பேங்க்ஸை ஏன் நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக நம்ம வீடியோவில் பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் இந்த பவர் ஃபேக்டர் கரெக்ஷன் பண்ணுறதுக்கான கெப்பாசிட்டர் பேங்க் எவ்வளோ லோடுக்கு எவ்வளோ வேல்யூ உள்ள கெப்பாசிட்டர் நம்ம வந்து கெப்பாசிட்டர் பேங்கில் பயன்படுத்தணும், அதோட கால்குலேஷன் எப்படி பண்ணுறது, கெப்பாசிட்டர் பேங்கை லோடோட எப்படி கனெக்ட் பண்ணுறது, அதோட ஒயரிங் எப்படி பண்ணுறது, இதை பற்றி டீட்டெயிலாக அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பவர் ஃபேக்டர் கரெக்ஷன் பண்ணுறதுக்கான இந்த கெப்பாசிட்டர் வேல்யூ நமக்கு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நமக்கு நம்ம லோடு நம்ம எவ்வளோ பயன்படுத்துகிறோமோ அதுக்கு உண்டான கரண்ட் பவர் ஃபேக்டர் வேல்யூ எவ்வளோ அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அதே போல் ரெக்கார்டு பவர் ஃபேக்டர் வேல்யூ எவ்வளோ அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கணும். இப்போ கரண்ட் பவர் ஃபேக்டர் அப்படின்னா இப்போ நீங்கள் பயன்படுத்தக்கூடிய லோடு, நீங்கள் எத்தனை கிலோவாட்ஸ் லோடு பயன்படுத்துறீங்களோ அது எவ்வளோ பவர் ஃபேக்டரில் ரன் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது. இந்த ரன் ஆகுறது வந்து நம்ம இபி மீட்டர்லேயே நம்ம பார்த்தா தெரியும். ஸோ எனர்ஜி மீட்டரில் எவ்வளோ பவர் ஃபேக்டர் அப்படிங்கிற வேல்யூ ரன் ஆகிட்டு இருக்கும். அந்த வேல்யூ பேஸ் பண்ணி தான் நமக்கு இபிஐலேருந்து பெனால்ட்டி போடுறாங்க. ஸோ அதோட வேல்யூ பார்த்தீங்கன்னா இப்போ 0.85 இல்லை 0.9க்கு கீழே இருக்கும்போது ஸோ பெனால்ட்டி நமக்கு போடுறாங்க. அந்த வேல்யூ எவ்வளோ காமிக்குதோ அதை தான் நம்ம வந்து இம்ப்ரூவ் பண்ண போகிறோம். அதாவது கெப்பாசிட்டரை பயன்படுத்தி அதை லீட் பண்ண போகிறோம். அவங்க ஸ்டாண்டர்ட் படி 0.85க்கு மேலே நம்ம கொண்டு போனோம்னா பெனால்ட்டி பண்ண மாட்டாங்க. ஸோ அது எவ்வளோ வேல்யூ காமிக்குது அப்படிங்கிறது தான் நம்ம கரண்ட் பவர் ஃபேக்டர் வேல்யூவாக எடுத்துக்கணும். உதாரணத்துக்கு அதில் 0.6 காமிக்கலாம், இல்லைனா 0.65 கூட காமிக்கலாம். இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு 0.75 எடுத்துக்கிறேன். ஸோ ஏன் நான் 0.75 எடுக்கிறேன் அப்படின்னா ஸோ ஓரளவுக்கு லேகிங் பவர் ஃபேக்டர் 0.75லேருந்து 0.8 தான் எல்லாருக்கும் எடுக்கும். ஸோ அதை அந்த ஸ்டாண்டர்ட் படி நம்ம எடுத்துக்கலாம். ரெக்யர்டு பவர் ஃபேக்டர் நமக்கு தேவையான பவர் ஃபேக்டர் எவ்வளோ, இப்போ நம்ம எவ்வளோ லீட் பண்ண போகிறோம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இபியோட ஸ்டாண்டர்ட் படி 0.9 இல்லைன்னா அதுக்கு மேலே பவர் ஃபேக்டர் இருக்கணும் அப்படிங்கிறது, அதுக்கு மேலே பவர் ஃபேக்டர் கொண்டு போகணும். இப்போ யூனிட்டி பவர் ஃபேக்டர் அப்படின்னா வேல்யூ 1. ஸோ நம்பர் 1 வேல்யூக்கு நம்மளால் இந்த கெப்பாசிட்டரை பயன்படுத்தி வேல்யூ வந்து சேஞ்ச் பண்ண முடியாது. ஸோ 0.9லேருந்து 0.95 இந்த அளவுக்கு கொண்டு போகலாம். இப்போ ஸ்டாண்டர்ட் படி நம்ம 0.9 எடுத்துக்கலாம். ஸோ அந்த அளவுக்கான பவர் ஃபேக்டரை மெயின்டைன் பண்ணாலே நமக்கு பெனால்ட்டி வந்து இபியில் போட மாட்டாங்க. அதனால் நம்ம ரெக்யர்டு பவர் ஃபேக்டர் 0.90 எடுத்துக்கலாம். இப்போ கரண்ட் பவர் ஃபேக்டர் வேல்யூ நமக்கு தெரிஞ்சிருச்சு, ரெக்யர்டு பவர் ஃபேக்டர் வேல்யூ தெரிஞ்சிருச்சு. ஸோ இதை நம்ம cos theta 1 cos theta 2 அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ இது ஏன் நம்ம காஸ் தீட்டா அப்படின்னு சொல்கிறோம்னா பவர் ஃபேக்டரை வந்து காஸ் தீட்டாவில் தான் வந்து குறிப்பிடுவாங்க. அதாவது பவர் ஃபேக்டர் அப்படிங்கிறது ஒரு ரியாக்டிவ் பவர். இப்போ ஒரு Motor எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த மோட்டர்லேயே நேம் பிளேட்லேயே அந்த Motor எவ்வளோ ரியாக்டிவ் பவர் கன்சியூம் பண்ணும் அப்படிங்கிறத இந்த காஸ் தீட்டாவில் தான் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. சரி, இப்போ நம்ம cos theta 1 cos theta 2 value தெரிஞ்சிருச்சு. இதில் நம்ம தீட்டா 1 தீட்டா 2 வேல்யூ எடுக்கணும். அப்படின்னா இந்த பக்கம் இருக்கக்கூடிய காஸ் இந்த பக்கம் போச்சுன்னா காஸ் இன்வெர்ஸ் 1 போயிடும். காஸ் இன்வெர்ஸ் 1 0.75 இதோட வேல்யூ பார்த்தீங்கன்னா நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த வேல்யூ எடுக்கிறதுக்கு ஒரு சயின்டிஃபிக் கால்குலேட்டர் இருந்தாலே போதும். இப்போ நம்ம பயன்படுத்தி இருக்கக்கூடிய இந்த மொபைல்ஸ்லேயே இருக்கக்கூடிய கால்குலேட்டர் எல்லாமே வந்து சயின்டிஃபிக் கால்குலேட்டர் தான். ஸோ நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த மொபைலில் இருக்க சயின்டிஃபிக் கால்குலேட்டர் எடுத்துக்கலாம். ஸோ அதில் காஸ் இன்வெர்ஸ் 1 0.75 பார்த்தோம், அதுக்கான வேல்யூ பார்த்தோம்னா 41.40 வந்து வரும். அதே போல் தீட்டா 2ஓட வேல்யூ cos inverse 1 0.90, அதோட வேல்யூ பார்த்தோம்னா 25.84 வரும். இப்போ நமக்கு தீட்டா 1 வேல்யூ 41.40 கிடச்சிருச்சு, தீட்டா 2 வேல்யூ 25.84 வந்து கிடச்சிருச்சு. அடுத்தது பவர் ஃபேக்டர் கரெக்ஷன் பண்ணுறதுக்கான இந்த கெப்பாசிட்டர் வேல்யூ கண்டுபிடிக்க ரியாக்டிவ் பவர் அந்த கேவிஏஆரோட ஃபார்முலா என்னன்னா kVAR equal to P multiply tan theta 1 minus tan theta 2. இப்போ ஆல்ரெடி நம்ம தீட்டா 1 வேல்யூ தீட்டா 2 வேல்யூ நம்ம கால்குலேஷன் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ இப்போ இதில் முதல்ல இருக்கிறது பவர். ஸோ பவரோட வேல்யூ எவ்வளோ அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சுக்கணும். இப்போ டோட்டல் லோடு, இப்போ நம்ம எவ்வளோ லோடு பயன்படுத்த போகிறோம் அந்த லோடுக்கு தான் நம்ம கெப்பாசிட்டர் வேல்யூ நம்ம கால்குலேஷன் பண்ணுறோம். இப்போ எவ்வளோ லோடு நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு 10 கிலோவாட்ஸ் Motor எடுத்துக்கிறேன். அதுக்கான கால்குலேஷன் எடுத்து எவ்வளோ கெப்பாசிட்டர் வேல்யூ பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது. இப்போ 10 கிலோவாட்ஸுங்கிறது நான் எடுத்திருக்கேன். இப்போ நீங்கள் உங்களுக்கு வந்து 50 கிலோவாட்ஸ் உள்ள லோடு நீங்கள் பயன்படுத்தலாம், இல்லைன்னா 100 கிலோவாட்ஸ் உள்ள லோடு கூட நீங்கள் பயன்படுத்தலாம். இல்லைன்னா வெறும் ஒரு 5 கிலோவாட்ஸ் இருக்கிற மோட்டருக்கான கெப்பாசிட்டர் வேல்யூ கூட நீங்கள் எடுக்கலாம். அது எவ்வளோ கிலோவாட்ஸ் Motor இருக்கோ அதை இதில் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா மோட்டரை பொறுத்த வரைக்கும் கிலோவாட்ஸ்லேயும் அதை ரேட்டிங் குறிப்பிடுவாங்க, இல்லைன்னா ஹார்ஸ் பவர்லேயும் குறிப்பிடுவாங்க, அதாவது ஹெச்பியில் குறிப்பிடுவாங்க. இப்போ எனக்கு என் Motor வந்து ஹெச்பியில் குறிப்பிட்டிருக்கு, அதை நான் எப்படி கிலோவாட்ஸ் கன்வெர்ட் பண்ணுறது அப்படிங்கிற சந்தேகம் கூட உங்களுக்கு ஏற்படலாம். இப்போ உங்களோட மோட்ரு ஹெச்பியில் குறிப்பிட்டிருந்தாலோ இல்லைன்னா கிலோவாட்ஸில் குறிப்பிட்டிருந்தாலோ, இப்போ உதாரணத்துக்கு நான் எடுத்துக்கூடிய இந்த 10 கிலோவாட்ஸே எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ 10 கிலோவாட்ஸ் அப்படிங்கிறது 10,000 வாட்ஸ். இதை நம்ம ஹெச்பியாக கன்வெர்ட் பண்ணணும் அப்படிங்கக்குள்ள ஒரு ஹெச்பிங்கிறது 740 வாட்ஸ் அப்படிங்கிறது தான் ஒரு ஹார்ஸ் பவர். இந்த 10,000 டிவைடட் பை 746 நம்ம வகுத்தோம் அப்படிங்கக்குள்ள நமக்கு டோட்டல் எவ்வளோ ஹார்ஸ் பவர் அப்படின்னு கிடைச்சிரும், 13 ஹார்ஸ் பவர் வருது. இப்போ இதே 13 ஹார்ஸ் பவர் Motor அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா அதை நம்ம கிலோவாட்ஸாக கன்வெர்ட் பண்ணணும் அப்படிங்கக்குள்ள ஸோ 13 மல்டிப்ளே பவர் ஃபேக்டர் எவ்வளோ அந்த மோட்டரில் குறிப்பிட்டிருக்காங்களோ அதை நம்ம வந்து இதில் போடணும். அதாவது 0.8 ஸ்டாண்டர்டாக எடுத்துக்கலாம் அந்த மோட்டரோட பவர் ஃபேக்டர். 13 இன்ட்டு 0.8 போட்டோம்னா அதோட கிலோவாட்ஸ் எவ்வளோ அப்படிங்கிறது வந்துடும் 10 கிலோவாட்ஸ். அடுத்து tan theta 1, இப்போ தீட்டா 1 வேல்யூ 41.40. ஸோ டேனோட மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா அதே சயின்டிஃபிக் கால்குலேட்டர்லேயே நம்ம போட்டு பார்க்கக்குள்ள ஸோ அதோட வேல்யூ என்ன வரும், tan 41.40ஓட வேல்யூ 0.88 வரும். அதே போல் tan theta 2 value 25.84. இதை நம்ம வந்து சால்வ் பண்ணோம்னா 0.48 வரும். இப்போ 0.88ஐயும் 0.48ஐயும் மைனஸ் பண்ணிங்கன்னா 0.4 வந்து வேல்யூ கிடைக்கும். இதுதான் நம்ம கால்குலேஷன் பண்ணியிருக்கக்கூடிய ஃபைனல் வேல்யூ. ஸோ இதோட நம்ம எவ்வளோ லோடு நம்ம இப்போ வந்து கிலோவாட்ஸ் பவர் வந்து பயன்படுத்துகிறோமோ அதை மல்டிப்ளை பண்ணாலே கெப்பாசிட்டர் வேல்யூ நமக்கு தெரிஞ்சிடும். இப்போ உதாரணத்துக்கு நான் 10 கிலோவாட்ஸ் தான் எடுத்திருக்கேன் எக்ஸாம்பிளுக்கு. ஸோ அந்த 10 வந்து 0.4ஆல் மல்டிப்ளை பண்ணுறேன், எனக்கு கேவிஏஆர் 4 வந்து ரேட்டிங் கிடைக்குது. அதாவது 10 கிலோவாட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு மோட்டருக்கு அதை பவர் ஃபேக்டர் நம்ம கரெக்ஷன் பண்ணணும், அதாவது அதை வந்து 0.90 அளவுக்கு நம்ம வந்து பவர் ஃபேக்டர் லீடு பண்ணணும் அப்படின்னா 4 kVAR கெப்பாசிட்டரை பயன்படுத்தணும்.
ஸோ இந்த ஃபார்முலா ஃபார்மெட்டை பயன்படுத்தி நீங்கள் ஒரு கெப்பாசிட்டர் வேல்யூவை நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். அடுத்தது இப்போ பவர் ஃபேக்டர் கரெக்ஷன் பண்ணுறதுக்கான இந்த கெப்பாசிட்டர் பேங்கை எப்படி நம்ம லோடோட கனெக்ட் பண்ணுறது, ஸோ ஒரு ஒயரிங் எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறது பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு சிங்கிள் லோடோட ஒரு கெப்பாசிட்டர் கனெக்ட் பண்ணுறது எப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இப்போ நம்ம கால்குலேஷன் எடுத்துக்கூடிய அதே 10 கிலோவாட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு Motor ஐ உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். அந்த Motor உக்கு நம்ம வரக்கூடிய பவர் சப்ளை எங்கேருந்து கிடைக்கும்னா இபி போல்லேருந்து ஃபஸ்ட்டு மீட்ரு போர்டுக்கு வரும். ஸோ மீட்டர்லேருந்து அவுட்புட் ஆகிறது தான் Motor உக்கு வந்து போகும். ஸோ அப்படி போகக்கூடிய அந்த 3 ஃபேஸ் லைன், அந்த அவுட்புட் லைனில் தான் நம்ம பேரலாக கெப்பாசிட்டரை கனெக்ட் பண்ணணும். அதாவது இபி மீட்டரோட அவுட்புட்லேயும் ஸோ லோடுக்கு இன்புட்லேயும் இந்த கெப்பாசிட்டரை நம்ம கனெக்ட் பண்ணணும். இப்படி லோடுக்கு போகக்கூடிய அந்த 3 ஃபேஸ் லைனில் பேரலாக நம்ம 3 ஃபேஸ் லைனை எடுத்து கண்ட்ரோல்ஸுக்காக ஒரு பிரேக்கரை பயன்படுத்திக்கலாம். பிரேக்கரோட அவுட்புட்டை தான் பவர் கெப்பாசிட்டரோட நம்ம கனெக்ட் பண்ணணும். இந்த பவர் கெப்பாசிட்டரை பொறுத்த வரைக்கும் அதில் 3 லீடு கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த 3த்துலேயுமே வந்து பேரலாக நான் சப்ளையை கனெக்ட் பண்ணணும். இப்போ நம்ம பார்த்துருக்கக்கூடிய இந்த ஒயரிங் வந்து ஒரு சிங்கிள் லோடுக்கான ஒரு மேனுவல் ஒயரிங். ஸோ இதில் ஏன் வந்து இந்த கெப்பாசிட்டருக்கு முன்னாடி வந்து ஒரு பிரேக்கர் பயன்படுத்திருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ லோடை பொறுத்த வரைக்கும் இப்போ பவர் ஃபேக்டர் கரெக்ஷன் பண்ணுறதுக்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய இந்த கெப்பாசிட்டரை லோடு ரன் ஆகும் போது மட்டும்தான் அதை கனெக்ட் பண்ணணும். அதுவே லோடு வந்து ஆஃப் ஆகிட்டுது, அதாவது அந்த Motor நம்ம ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த கெப்பாசிட்டரையும் லைனோட டிஸ்கனெக்ட் பண்ணணும். அப்படி டிஸ்கனெக்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த பிரேக்கர்ஸை பயன்படுத்துகிறோம். அப்படி டிஸ்கனெக்ட் நீங்கள் பண்ணலை அப்படின்னா Motor ஐ நீங்கள் ஆஃப் பண்ணாலும் இந்த கெப்பாசிட்டரே லோடாக ஆக்ட் ஆகி உங்களுக்கு மீட்ரு ரன் ஆகிட்டே தான் இருக்கும். இதனால் உங்களுக்கு Eb bill எக்ஸஸாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதே வந்து நீங்கள் மல்டி லோட்ஸ் பயன்படுத்துறீங்க. இப்போ நம்ம பார்த்துருக்கிறது சிங்கிள் லோடு. இதுவே நீங்கள் மல்டி லோட்ஸ், அதாவது மல்டி லோட்ஸ் அப்படின்னா ஸோ நிறையா இண்டஸ்ட்ரியில் பொறுத்த வரைக்கும் நிறையா மோட்டர்ஸ் பயன்படுத்துவாங்க. ஸோ கிலோவாட்ஸும் அதிகமாக பயன்படுத்துவாங்க. ஒரு 500 கிலோவாட்ஸு, ஒரு 200 கிலோவாட்ஸு, இல்லைன்னா 1000 கிலோவாட்ஸ் இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரியல் லோட்ஸும் பயன்படுத்துவாங்க. ஸோ அந்த இடங்கள்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னா, ஸோ டோட்டல் எவ்வளோ கேவிஏஆர் அப்படிங்கிற அந்த கால்குலேஷன் படி கால்குலேட் பண்ணிவிட்டு அதுக்கு செப்பரேட்டாக வந்து ஆட்டோமேட்டிக் பேனல்ஸை பயன்படுத்துவாங்க. ஸோ அதுதான் ஏபிஎஃப்சி பேனல் அப்படிங்கிறது, அதாவது automatic power factor control panels அப்படிங்கிறது. ஸோ இந்த ஏபிஎஃப்சி பேனல்ஸோட ஒயரிங்ஸ் எப்படி பண்ணுறது, ஒரு கண்ட்ரோலரை பயன்படுத்தி ஸோ மல்டி லோட்ஸுக்கு நம்ம மல்டி பவர் பேங்க் கெப்பாசிட்டரை கனெக்ட் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றிலாம் டீட்டெயிலாக அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதே போல் கண்ட்ரோலர்ஸ் இல்லாமல் மேனுவலாகவும் நம்ம எப்படி கனெக்ஷன் பண்ணுறது அப்படிங்கிற ஒயரிங்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவில் இந்த கால்குலேஷன் ப்ளஸ் ஒரு சிங்கிள் லோடுக்கான நம்ம பவர் கெப்பாசிட்டி எப்படி கனெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கா அப்படிங்கிறத பற்றி ஸோ கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். வேறு ஏதாவது நீங்கள் எலக்ட்ரிக்கல் சம்மந்தமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதையும் வந்து கமெண்ட்டில் நீங்கள் சொல்லலாம். கூடிய சீக்கிரம் அதை பற்றின வீடியோக்கள் வந்து பகிரப்படும். சரி, அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.